வணக்கம் ரெட் இல்லை ப்ளூ ஃபில் ம் க்ரீன் ஃப்ளிக்ஸ்னு வச்சுக்கலாம். க்ரீன் ஃப்ளிக்ஸ்னால் பச்சை பச்சையாக பேசுவேன், ரெட் இல்லை க்ரீன். க்ரீன் ஃப்ளிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பேச போகிறது டிஸ்கஷன். எனக்கு நானே இன்டர்வியூ. என்னப்பா உனக்கு நீயே இன்டர்வியூவா? அவன் அவன் பெத்த பொண்ணை வச்சுக்கின்னு டிஸ்கஷன் இன்டர்வியூன்னு பேசினுக்கிறான். இன்னொருத்தன் வச்சுன்னுக்கிறவங்களே, அதாவது வேலைக்கு வச்சுன்னுக்கிறவங்கள வச்சு இன்டர்வியூன்னு எடுக்கிறான். கூட ஒரு தண்டை வேற, அவங்கள வச்சு பேசினுக்கிறப்ப நான் எனக்கு நானே பேசிக்கூடாதா? நான் யாரையும் சொல்லலை. உங்கள் கண்ணுக்கு யாராவது தெரிஞ்சாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதனால் வணக்கம் க்ரீன் ஃப்ளிக்ஸ் மாதிரி, அப்புறம் வணக்கம் கோமதி, வணக்கம் தண்ட அப்படின்னு ஒரு ஆரம்பம். இன்றைக்கி ஃபுல்லாக இப்படி தான் எனக்குள்ளே டிஸ்கஷன். என்னென்னா, விஜய் வந்து கல்யாணத்துக்கு போயிறாரு, ரொம்ப முக்கியம். நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப அவங்க வீட்டுக்கு போகிறதா முக்கியம், கல்யாணம் முக்கியம். ப்ரொடியூசர் வீட்டு கல்யாணம், அதுவும் பட்டு வேட்டி பட்டு சட்டை அப்படி சிரிச்ச மூஞ்சோட, சிஎம் சார் இல்லை ப்ரொடியூசர் சார் இல்லை, சிரிச்சு போகிறாரு, சிரிச்ச முகம். இங்கே பார்த்தா விஜயோட தொண்டர்கள் வெறி முகம், வெறி பிடிச்சி போச்சு அவனுக்கும். போராட்டம் பண்ணுற பேரில் போலீஸ்காரன் கையை பிடிச்சி கடிக்கிறாங்க. அதுவும் கையை இப்படிலாம் பிடிச்சி கடிக்கல, இவர் கையை வச்சு ஆணு மூஞ்ச விட்றானு, கையை தேடுறானுங்க, கிட்டவா மியூசிக் தான் போல. என்னடா இது, வெறி பிடிச்சி போச்சு. இந்த பக்கம் வெறி பிடிச்சி போச்சு, இந்த பக்கம் வெறி அடங்கி போச்சு. இப்போ இந்த விஷயத்த இவர் கல்யாணத்துக்கு போனதும், இந்த மாதிரி போலீஸ்காரங்களை ஆணு கடிச்சதும், ரெட் கிரீன் ஃபிளிக்ஸ் உறவுகள் எப்படி பேசுவாங்கன்னா, வணக்கம் டாடி, வணக்கம் உஷா. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் கல்யாணத்துக்கு போயிருக்காரு, ப்ரொடியூசர் கல்யாணத்துக்கு போடுது, that's a master stroke. உடனே அவங்க how can you tell it's a master stroke? உடனே இவர் ப்ரொடியூசர் வீட்டு கல்யாணம், that means next படத்துக்கு ப்ரொடியூசர் கிடைச்சாச்சு, அங்கே நிறைய ஃபோட்டோ கிடைச்சாச்சு, it's a master stroke you know. இந்த இடத்துல கடிக்கிறாங்கல்ல, அது வந்து master bite. How can you tell it a master bite? கடிக்கிறார், police கையை கடிக்கிறான்ல அவன். அவன் விஜய்க்காக போலீஸ் கையை கடிக்கிறான், அதுவும் ஆணு ஓடுறான், that's a master byte அது அப்படின்னு பேசி சாவடிக்கிறாங்க. என்னடா அநியாயம் பேசுவாங்க, நீ வேணா பாருங்களேன். அந்த கடிதான் நாளைக்கு தமிழ்நாட்டை திருப்பி போட போகுது, ஓட்டா மாறப்போகுது. உடனே அவங்க how can you say that, ஓட்டா எப்படி மாறப்போகுது? டாடி டேடி டேடி மகளே அப்பா, என்னடா அது? அந்த பக்கம்னா இந்த பக்கம் எப்படி? கோமதி சார் சொல்லுங்க சார், சார் கடிக்கிறாங்க சார், நீங்கள் பார்த்தீங்களா கடிக்கிறாங்க. கடிக்கிறாமா அவன், எதுக்கு கடிக்கிறான்? அந்த திமுக எதிர்ப்ப கடியில காட்டுறான் அவன். ஆன்னு அவன் கடிப்பான் தான், கடிப்பான் தான் சார். கடிக்கிறது பாய்சன் ஆகாதா சார், ரேபிஸ் வராதா சார்? சார் அதோட ஒரு தண்டை இருப்பான் சார். கடிக்கிறப்ப பக்கத்தில் இருந்தேன், அவன் கடிக்க பார்க்கல சார், முழுங்க பார்த்தான், அணை பண்ண மாதிரி ஆன்னு அநியாயம் பண்ணுறாங்கடா. ஆளுக்கு ஆள் ஒரு சேனல் வச்சுக்கின்னு குடும்பத்தில் இருக்கிற ஆளை கூப்பிட்டு இன்டர்வியூ, வச்சுன்னு அதை வேலைக்கு வச்சுன்னுக்கிற ஆளை கூப்பிட்டு இன்டர்வியூ இதில் வேற பேசுகிறாங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, விஷயத்துக்கு வரும். நடிகர் விஜய் ப்ரொடியூசர் வீட்டு கல்யாணத்துக்கு போகிறாரு, பக்காவாக போயிருக்காரு. பல பேர் கேட்கறான், எப்படி ஒரு கல்யாணத்துக்கு போகலாம்? ஆ நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க, அங்கெல்லாம் போல கல்யாணத்துக்கு போயிருக்காரு, எப்படி போகலாம்? பத்திரிக்கை வச்சாங்க, போயிருக்காரு. ஏன் பத்திரிக்கை வச்சா போகக்கூடாதா? சரி, அங்கே போனீங்களே, இங்கே ஏன் வரல? இங்கே நீங்கள் பத்திரிக்கை வைக்கலையே, கருமாதி பத்திரிக்கை வச்சிங்களா? அவருக்கு ப்ராப்பராக பத்திரிக்கை வச்சிருக்கணும். கருமாதி பத்திரிக்கை வச்சு முறையாக கூப்பிட்டா அவர் முறையாக வர போகிறாரு. இவங்க முறையாக தட்டில் பழம்லாம் வச்சு சார் வந்துருங்கண்ணா. நீங்கள் போனீங்களா? போய் கூப்பிட்டீங்களா? முறையாக கூப்பிடணும். அதே தான் கருமாதி கூப்பிடணும். பேர் போட்டிங்களா கருமாதிக்கு பத்திரிக்கையில்? அப்படிதான் இருக்குது. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க, அங்கே போகல, வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டு இதுக்கு மட்டும் ஓடுறாரு. ஏன் போகக்கூடாதா? ஒரு மனுஷன் போகக்கூடாதா? அதான் நாற்பத்தி ஒரு பேர் காசு கொடுத்தாச்சு, தர்ம தாயின் தவ புதல்வன் காசு கொடுத்துட்டாரு, போகக்கூடாதா? வீட்டிலே இருந்துட்டுமா? ஆ என்ன அநியாயமாக இருக்குது. அங்கே போனால் க்ரௌடு கூடிடும். நாற்பத்தி ஒரு பேர் வீடு போனால் க்ரௌடு கூடிடும். அப்புறம் அசம்பாவிதம் நடந்துடும், சம்பாவிதம் அசாபிதம் நடந்துடும். நாற்பத்தி ஒரு பேர் வீட்டுக்கு போனால். இங்கே இங்கே நடக்காது. இங்கே எப்படி போனார்? இங்கே ஏன் க்ரௌடு கூடலை? இங்கே அசம்பாவிதம் நடக்கலை? ஏன்னா இங்கே சொல்லாமல் போனார், சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வந்தார். ஆனால் அங்கே சொல்லிட்டு தான் போவார். அங்கே போனால் நான் எத்தனை மணிக்கு வரேன், எங்கே வரேன், எப்படி வரேன், எதில் வரேன், யார் யார் கூட வரேன் எல்லாத்தையும் சொல்லிட்டு போவார். அப்போ க்ரௌடு கூடும். இங்கே சொந்தக்கார ஃபங்க்ஷனில், இது ப்ரொடியூசர் ஃபங்க்ஷனில் கூட்டோடனே சைலண்ட்டாக போயிட்டு சைலண்ட்டாக வந்திருக்காரு. இப்போ நாற்பத்தி ஒரு பேர் வீட்டுக்கு அவர் சைலண்ட்டாக போயிட்டு சைலண்ட்டாக வரலாம். ஏன் அப்படி போகணும்? பத்திரிக்கை வச்சிங்களா? பத்திரிக்கை வச்சா சைலண்ட்டாக போயிட்டு சைலண்ட்டாக வருவார். பத்திரிக்கை வைக்கல, அப்போ வயலண்ட்டாக போகிறது, இது சவுண்டாக போவார், எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போவார். என்ன கொடுமை. ஏங்க திமுக பர்மிஷன் கொடுக்கலங்க, என்னங்க அநியாயம் பண்ணுறீங்க? நாற்பத்தி ஒரு பேர் வீட்டுக்கு அவர் போகிறதுக்கு கேட்டார், நான் போகிறப்ப ஃப்ளைட்லேருந்து இறங்கின உடனே எனக்கு பாதுகாப்பு படை வேணும், துப்பாக்கி வச்சிக்கின்னு அப்படி சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வரணும், ஒரு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் யாரும் இருக்கக்கூடாது, அப்புறம் ஐடி கார்டு கொடுத்து தான் வரணும், இப்படி நிறைய ஒரு இதெல்லாம் வச்சு அவர் பர்மிஷன் கேட்டார், கொடுக்கல. சரி, அங்கே கொடுக்கல, கல்யாணத்துக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா? ஏன் அங்கே ஏன் கூட்டம் வரல? அங்கே ஏன் ஒரு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் யாரையும் அனுமதிக்காம எல்லாரும் வந்து என்னையா இது அநியாயமாகுது? எப்படி அந்த கல்யாணத்துக்கு போறீங்க? விஜய் எங்கே போனாலும் கூட்டம் கூடிடும், எங்கே போட்டாலும் அப்படியே அசம்பாவிதம் நடந்ததுன்னா இந்த கல்யாணத்துலையும் அது நடக்கலை. எப்படி வந்தார், எப்படி போனார்? எந்த நேரமும் மீடியா அவர் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு, உள்ளே வந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போ மட்டும் ஏன் சொல்லலை? எப்படி இங்கே மறைஞ்சு அப்படியே டக்குன்னு அங்கே வந்துட்டாரா? ஐயா சலுக்குன்னு ஒரு ஓட்டம் இருக்கும், இந்த வாம் ஹோல், இதில் போந்தால் நேராக மண்டபத்துக்கு வழி தெரியாமல் அதை வீட்டுக்குள்ளே வச்சிருக்காரு. இந்த நார்னியா படத்தில் கபோர்டு திறந்தா அங்கே போனால் வேற ஒரு உலகம் வரும். அந்த மாதிரி அவங்க வீட்டில் ஒரு கபோர்டு இருக்குது, திறந்தா ஸ்ட்ரைட்டாக மண்டபத்துக்கு வந்துடும். அப்படிதான் இருக்குது. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க, அங்கெல்லாம் போகல, மட்டும் எப்படி போனீங்கன்னு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி போயிருப்பார்? க்ரௌடு கூடவே இல்லை. ஏன் இதே டிவி சேனல் நோட் பண்ணல? இந்த டிவி சேனலில் ஆ விஜய் வீட்டை விட்டு கிளம்பிட்டார், இந்த பழைய தலைமுறைன்னு ஒன்று இருக்குது, அதுவும் பி ஓலிமர். ஆ விஜய் வீட்டை விட்டு கிளம்பிட்டார், ஆ விஜய் நடந்துட்டார், விஜய் உக்காண்டார், விஜய் படுத்துட்டார், விஜய் தூங்கிட்டார், இவ்வளோ போட்டோம் இதை போடல. அப்போ எதை போடணும் எதை போடக்கூடாது அது யார் சொல்கிறது? விஜய் சொல்கிறாரு. ஏங்க அது வந்து அரசியலுங்க, கூட்டம் கூடணும், நீங்கள் போடுங்க, இது பர்சனல்.
வராது வராது எட்ட போங்க, நான் டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வந்துடுறேன். வேட்டி சட்டை வேறு போட்டிருக்கேன், அயன் களையக்கூடாது, கூட்டம் முடிச்சுன்னா அயனிங் கலைஞ்சிரும், அப்புறம் மேக்கப் கலைஞ்சிரும், போயிட்டு அப்படி வந்துடுறேன். அப்படி தான் இருக்குது. டிவி சேனலை காணோம், எப்படி போனார் எப்படி வந்தார்னு தெரில. விஜய் தொண்டர்களே, டிவிகே தொண்டர்களே, கடிக்க ரெடியாக இருங்க. யாரை? போலீஸ் இல்லை. இந்த மாதிரி கேள்வி கேட்குறவன என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப அவங்க வீட்டுக்கு போகல, அவங்கள வர வச்சு வாழ்த்துக்கள் சொன்னீங்க, இது ஆறுதல் சொன்னீங்க. அந்த மாதிரி இந்த திருமண தம்பதியரை கூட்டு வர வச்சு ஆறுதல் சொல்லியிருக்கலாம். வீடியோ போட்டீங்க, சிஎம் சார் நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன்னு. அப்போ இவர்கிட்ட சொல்லிக்கிறேன், ப்ரொடியூசர் சார் நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் ஆஃபீஸில் இருப்பேன், உங்களுக்கு பழி வாங்காமல் என்னை வந்து பார்க்கணுன்னா வீட்டுக்கு வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லலை? இல்லை ஒரு மண்டபத்தை புக் பண்ணி அவங்கள வர வச்சு வாழ்த்துக்கள் நீங்கள் சொல்லியிருக்கலாம். எதுக்கு அங்கே போனீங்க? அங்கே போனது அசம்பாவிதம் நடந்துருமே. ஆனால் அசம்பாவிதம் இங்கே ஒன்றுமே நடக்கலையே. இவர் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர், சினிமாக்காரன்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க. அப்போ நாற்பத்தி ஒரு பேர் யாரோ ஒரு ஆள் தானே, எவனோ சேர்த்துட்டான், ஏழப்பாங்க பார்க்க வந்தேன் வேடிக்கை பார்க்க சேர்த்து போயிட்டான், அவனெல்லாம் எப்படி வீட்டுக்கு போய் பார்க்க முடியும்? இவர் ப்ரொடியூசர் நாளைக்கு உதவுவார், ஒரே ஃபீல்டு, சுற்றி முற்றி சொந்தக்காரு, அதுக்கு போவாங்க. எவனோ சேர்த்தா நாற்பத்தி ஒரு பேர் சேர்த்தா போக முடியுமா? அதை காசை கொடுத்துட்டல வர வச்சுன்னா வச்சிங்க. தர்ம தாயின் தவ புதல்வன் தர்மம் பண்ணிட்டாரு. இப்போ இங்கே போனோம் இல்லை, ஐயோ தெய்வ குத்தமாயிடும், யாராவது கூட்டு போனால் அப்புறம் என்ன மதிப்பு போயிடல, ப்ரொடியூசரோட மரியாதை போயிடல, நாளை பின்ன போய் நிற்க முடியாதுல்ல, நல்லது கெட்டதுன்னா. இங்கே நாற்பத்தி ஒரு பேர் தானே, எத்தனை பேர் தானே, அடுத்த ஒரு கூட்டம் போட்டால் வரப்போகிறாங்க. யாரும் சாதாரண ஆள் தானே, சும்மா போவாங்க. நாற்பத்தி ஒரு வீட்டுக்கு போய் அங்கே போய் உக்காந்துன்னு பார்த்துக்கின்னு வந்துட்டு சும்மா கூட்டு காசை குத்துனா வாங்கிட்டு போக போகிறீங்க. அடுத்து ஒரு கூட்டத்தை போட்டால் கூட்டம் வரப்போகுது. நான் ஜாலியாக இருக்க போகிறேன். எனக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே ஃப்ரீயாக போக போகிறேன். எனக்கு எங்கே ஆள் வேணுமோ அங்கே மீடியா வச்சு, அது முக்கியமாக அந்த பழைய தலைமுறை பி ஓலிமர் வச்சு லைவ் போர்டு வச்சு கூட்டத்தை கூட்டுற போகிறேன். சப்ப மேட்ரு, சால்ட்டு வாட்ரு, சும்மா தற்கொலை தற்கொலை என்ன பத்திக்குன்னு வருது, என்ன என்னென்னமோ பேச வைக்கிறாங்கடா. அந்த மாதிரி தான் இவன் கடிக்கிறான். நீ கடிக்கணும்னா யாரை கடிக்கணும்னா போய் உன் தலைவனை கடி. உன்ன மாதிரி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் தான் இறந்துட்டாங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் போகல. பணம் இருக்குது, பெரிய ப்ரொடியூசர், அவங்க கூட்டா போகணும். சைலண்ட்டாக போனார், ஒரு சர்ச்சை இல்லை. எங்கே கிளம்புனார், எப்போ வந்தார், எப்போ குளிச்சார், எப்போ மேக்கப் போட்டார், எந்த காரில் போனார், எந்த காரில் வந்தார், எதுவும் தெரியல. நீ கடிக்கிறது மட்டும் ஊரெல்லாம் தெரியுது. நீ உண்மையாக கடிக்கணும்னா போய் கடி. உன்ன மாதிரி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் தான் இறந்துருக்காங்க. கடிக்க ஆள் இல்லை, அது பார்க்கக்கூட ஆள். நீ போலீஸை பிடிச்சி கடிச்சுன்னுக்கிற. ஆனால் கடிக்கிறான் உண்மையாவே. என்னடா கடிக்கிறீங்க? ஒரு போலீஸ் தள்ளு முள்ளுந்தா போலீஸ் அராஜகம் ஒழிக, இது பண்ணுங்க அது பண்ணுங்க கோஷம் போட்டு பார்த்துருக்கேன், கீழே உட்காந்து பார்த்துருக்கேன், இல்லை இப்படி பிடிச்சி ஆடுறதை பார்த்து கடிக்கிறான். அதுவும் கையை இப்படி வச்சிங்கன்னு கழுத்தை மட்டும் ஒரு ஆணு, அந்த கை வர வரைக்கும் வெயிட் பண்ணுற ஆள் ஆணு கடிக்கிறான். இப்படி கடிச்சு நான் பார்த்ததில்ல. கடிக்கிறீங்க.
உங்கள் தொண்டர் தானே பக்கா. பல பேர் சொல்கிறான் கொஞ்ச மாதிரி ஒரு மாதிரி மன ரீதியாக இது ஆனவங்க. நான் சொன்ன அந்த கட்சி தலைவர் தொண்டர் எல்லாம் அப்படிதான் தெளிவானவங்க. கடிப்பாங்க தெரியும் தான் கடிக்கிறாயா, இது வரைக்கும் இப்படி பார்த்ததே இல்லை. அது என்ன போராட்டம் அவனுக்கே தெரியாது, எதுக்கு வந்தோம், என்ன போராட்டம். இந்த திருப்பரங்குன்றம் இருந்துச்சு, அதுக்கு எதிராக போகிறேன் இல்லை இடஒதுக்கீடு என்னன்னே தெரியாது. போய் கடி நிற்கிறேன், கடிக்கிறான் ஆன்னு. என்னடா கடிக்கிறீங்க, ஐயோ பெரிய விஷயம். போலீஸ் நினச்சா எனக்கே கஷ்டமாக இருக்குது. அவனு என்ன பண்ணுவானுங்க, இப்போ ஒரு குற்றவாளிலாம் தண்டிக்கிறான், மன ரீதியாக பாதிப்பு, அவங்க என்ன பண்ண தெரியுது, என்னடா கடிக்கிறான், ஆனால் ஷாக்கா என்னடா கடிக்கிறீங்க அப்படின்னு. நான் எதிர்பார்க்கல. நேராக போய் ஹாஸ்பிட்டல் போய் ஃபோன் பண்ணிடு, இந்த மாதிரி நாலு பேரை கூட்டுவாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிட்டு போகாதீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்கன்ட்டார். அவருக்கு அவரே நினச்சி ஃபீல் பண்ணுது, என்ன இது கொடூரமாகுது. நம்ம பல பேரை பார்த்துருப்போம், பல அரசியலை பார்த்துருப்போம், பல போராட்டத்தை பார்த்துருப்போம், இதெல்லாம் கடிக்கிற போராட்டம் இப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக நாய் கடிக்கிறப்ப இரும்பு கவசம் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த நாய் கடிச்சிச்சுன்னா எதுவும் ஆகாது. அடுத்த வாட்டி போலீஸ் அதை போட்டுன்னு வரணும், ஒரு பாதுகாப்புக்கு சொல்கிறேன், போட்டுன்னு வாங்க. பின்ன கடிக்கிறத போலீஸுக்கு பாதுகாப்பு. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கல, இது கொடுக்கல. போகிற நிலைமையை பார்த்தா போலீஸு தான் பாதுகாப்பு கொடுக்கணும். கடிப்பானு பொழுது கழுத்தில் என்ன இது படம் பார்த்துட்டு, இந்த ஜோம்பி படம் பார்த்து ஆ கடிச்சா நம்மள மாதிரி ஆகிடும் அவனும் அப்படின்னு கடிக்கிறான் பொழுது. கையை இப்படி வச்சிருக்கா, எனக்கு என்ன புரியல. இப்போ யாராவது கடிக்கணும் அடிக்கணும் கையை யூஸ் பண்ண இப்படி பிடிச்சி ஈத்து வச்சு கடிக்கிறான். கையை இப்படியே வச்சு நீ ஆன்னு கடிக்கிறான். எனக்கு அதுதான் ஆச்சரியம். இந்த அளவுக்கா யோசிக்கிறேன், ஏதாவது உடல் நல ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படிலாம் யோசிக்க தோணுது. எப்படி ஒரு மனுஷன் கையை யூஸ் பண்ணாமல் ஆன்னு கடிப்பான்? பல கேள்விகள் வருது. உண்மையை விஜய் சொன்ன மாதிரி தற்கூரி கிடையாது, ஆச்சரியக்குறி தான். எப்படி ஒருத்தன் கடிக்க முடியும் நானே ஆச்சரியப்பட்டுனுக்கிறேன். ஆச்சரியக்குறி, அசிங்கம், அதிர்ச்சிக்குறி, அதிர்ச்சியாக இருக்கிறேன். கடிக்கிறாங்க, ஐயோயோ, வெரி டேஞ்சர். மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நீ ஒரு விஜய் ரசிகரா, நீ விஜய் தொண்டரா, நீ ஒரு டிவிகே ஃபாலோவரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்னு பூன்னு மூஞ்சில துப்பிட்டான். அப்படியே தொடச்சி போட்டு எதுக்குங்க துப்புறீங்கன்னு கேட்டேன். நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப கரூருக்கு ஏன் போகல? நான் சொன்னேன், போனால் கூட்டம் வந்துருங்க, ஜன ஜே ஜேன்னு வந்துடும், அப்புறம் அங்கே ஏதாவது ஏதோ ஆயிடுச்சுன்னா மறுபடியும் கூட்டம் வருதுல்ல அப்படின்னு. அப்போ அவன் கேட்டான், இந்த கல்யாணத்துக்கு போனார்ல அப்போ மட்டும் ஏன் கூட்டம் வரல? ஏன் கூட்டம் வரல? கூட்டம் வரணும்னா கல்யாணத்துக்கு கூட்டம் வந்துருக்கணுமே, அங்கே ஏன் கூட்டம் வரலன்னா பதில் இல்லை. இன்னொரு கேள்வி கேட்டான், சாவுக்கு போக முடியல, அவங்கள போய் பார்க்க முடியல, அவர் வருத்தத்தில் இருக்கிறாரு, இப்போ வருத்தம் தீர்ந்துருச்சா? எப்படி டக்குன்னு வருத்தம் தீரும்? நான் சொன்னேன், காசு கொடுத்தாச்சு, வேலை முடிஞ்சிச்சு, அப்பாடா மனசில் இருக்கிற பாரமே போச்சுன்ற மாதிரி பாரத்தெல்லாம் காசாக மாற்றி கொடுத்துட்டாரு. இப்போ அந்த பாரம் போயிட்டு ஃப்ரீயாக சுற்றுறாரு. இதெல்லாம் தப்பு என்னங்க இது? உங்கள் வீட்டு குழந்தையோ உங்கள் வீட்டு ஆளோ இறந்து போயிட்டா இந்த மாதிரி தான் ஒரு முப்பது நாளில் அப்பாடான்ட்டு காசை கொடுத்துட்டு போயிடுவீங்களா? உங்கள் குடும்பம் நினைக்க மாட்டீங்களா? உங்களை பார்க்க வந்தானே செத்தேன், அதான் நினைக்க முடியாதுன்ட்டேன். முடிஞ்சு போச்சு, கத்தம் கத்தம் முடிந்தது முடிந்து போச்சு அப்படின்னு ரஜினி டைலாக்கை வாங்கி சொன்னேன். கடைசியில் என்னன்னா, thank you daddy. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா